Friends, இன்னைக்கு muthaleetukalam நம்ம பேச போகிற தலைப்பு எஸ்ஐபிகளை மாற்றி அமைப்பது எப்படி. ஃபஸ்ட்டு, ஏன் சார் எஸ்ஐபியை மாற்ற சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். நான் பார்த்த வரைக்கும் நான் ரொம்ப அக்ரெசிவ் இன்வெஸ்டர்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாரும், தன்னை பற்றி ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே எங்கே SIP பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தீமில் தான் பண்ணுறாங்க, அதுவும் ஸ்மால் கேப்ஸ். ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு காரணத்துக்காக தான் பண்ணுறாங்க. ஏன் போர்ட்ஃபோலியோவில் மேக்சிமம் அக்ரெஷன் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ மேக்சிமம் அக்ரெஷன் அப்படின்னாக்கா அது ஸ்மால் கேப்ஸ் தான் அப்படின்னு ஒரு அசம்ஷன். இந்த அசம்ஷனில் என்ன தப்பு இருக்க முடியும் நீங்களும் கேட்குறீங்க இல்லையா? அதுதானே சார் இன்னும் நிறைய வளரக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு ஸ்பேஸு, அப்போ அதில் என்ன சார் தப்பு வர முடியும்னு நீங்கள் கேட்கலாம். தப்பு எங்கே வருதுனாக்கா என்ன வேல்யூவேஷனில் நம்ம இந்த எஸ்ஐபியை ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான். ஒருவேளை நிறுவன மதிப்பு குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால் நம்ம இங்கே ஆரம்பித்து இது வரைக்கும் முதல்ல SIP பண்ணுவோம். அதுவே ரெண்டு வருஷம் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோவில் லாஸ் நிறைய இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். அப்படி இருக்கும்போது SIP பண்ணணுமா, அதுவும் இங்கே பண்ணணுமான்ற ஒரு டவுட் வந்துடும். ரெண்டாவது, அந்த மாதிரி லாஸ் நம்ம போர்ட்ஃபோலியோவில் இருக்கும்போது நமக்கு ஹோப் குறைஞ்சி போயிடும். ஹோப் குறையும் போது பயம் ஜாஸ்தி ஆயிரும். இதெல்லாம் நடக்கும்போது நாம் விட்டால் போகிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவோம். அந்த ஸ்டேஜில் பணத்தை வெளியே எடுத்துகிட்டு போய் வேறு ஏதாவது சேஃப் பிளேஸில் பணத்தை போட்டுருவோம். ஆவரேஜாக இந்தியன் எஸ்ஐபிங்கிறது ரெண்டு வருஷத்தை தாண்டவே இல்லைங்கிறத இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு சராசரி இந்திய முதலீட்டாளர் ரெண்டு வருஷத்துக்கு மேலே தன்னுடைய எஸ்ஐபியை தொடர்வதில்லை. இதுதான் நமக்கு அஃபிஷியலாக கிடைக்கக்கூடிய டேட்டா. என்ன நடக்குது? தப்பான இடத்துல தப்பான நேரத்தில் ஆரம்பிச்சுட்டு ரெண்டு வருஷம் SIP பண்ணுறாங்க. ரெண்டு வருஷம் செலவு பண்ணிட்டா எனக்கு என்ன கிடைச்சிது? ஒன்றும் கிடைக்கல. சரி, ஒன்றும் கிடைக்கலன்றது மட்டும் இல்லை, ஏதாவது கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை தருதா? அதுவும் இல்லை. அதனால் வேற எங்கேயாவது போயிடுவோம் அப்படின்னு தான் எல்லாருமே பணத்தை வெளியே எடுக்கிறாங்க. ஆனால் இதில் பிரச்சனை SIP முறை இல்லை, இதில் பிரச்சனை ரிட்டர்ன்ஸும் இல்லை, இதில் பிரச்சனை வழிமுறை. ஸ்மால் கேப்னா நான் ஏதோ அதுக்கு எதிரி அப்படின்லாம் நினைக்காதீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா ஸ்மால் கேப். ஆனால் ஸ்மால் கேப்புங்கிறது ஹேண்டில் இல்லாத கத்தி மாதிரி. அதை எப்படி பிடிக்கணும், எந்த நேரத்தில் கையில் எடுக்கணும், எப்படி பேஷண்ட்டாக எடுத்து அதை கையாளணும் அப்படின்ற மாதிரி சில டெக்னிக்ஸ் இருக்கணும், சில பிரின்சிபிள்ஸ் இருக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு எப்போ வேணால் ஆரம்பித்து என்ன வேணால் செஞ்சு ஜெயிக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் இல்லை. எஸ்ஐபியை இந்த மாதிரி ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு ஏரியாவில் பண்ணும்போது எப்போ ஆரம்பிக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தப்பான நேரத்தில் ஆரம்பித்தா நிச்சயமாக நமக்கு ரொம்ப வலி கொடுக்கும். அதுதான் சமீப காலங்களில் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, முடிஞ்சு போச்சா சார், ரெண்டு வருஷம் ஆயிடுச்சே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் முடியலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு சில ரீசன்ஸை நான் இப்போ சொல்கிறேன். கிட்டத்தட்ட one third of the S I P book இன்னைக்கு ஸ்மால் கேப்பில் நடந்துகிட்டு இருக்கு. இது நிறைய இன்வெஸ்டர்ஸுக்கு தெரியாது. ஸோ எல்லாருமே ஒரே விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு இதுவே எனக்கு ரொம்ப பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாயிண்ட். சரி, இப்படி எல்லாரும் மாதம் மாதம் பணத்தை எஸ்ஐபியில் போடும்போது அந்த பணம் எங்கே போகுது, எப்படி இன்வெஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே அந்த போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற ஸ்டாக்ஸையே தொடர்ந்து அந்த ஃபண்ட் மேனேஜர் வாங்கிக்கிட்டே இருக்கார். இதையே ஒரு நாலஞ்சு ஃபண்ட் மேனேஜர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணும்போது என்ன நடக்குதுன்னாக்கா, அவங்க அந்த வேல்யூவேஷனை இறங்காம சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுது. அவங்க நோக்கம் அதுவா அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல கேள்விக்குறியாக்கலை. ஆனால் அவங்க செய்யக்கூடிய செயலினுடைய வெளிப்பாடு என்பது ப்ரைஸை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுது. ஸோ விலை இறங்காமல் அவங்க பார்த்துக்கிற மாதிரி அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அமைகிறது. இது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது தவறு. இது ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மாதம் மாதம் அந்த இடத்துல இவ்வளோ பணத்தை கொடுக்கறதுனால அவங்களுக்கு தேவைக்கு மேலே பணம் வருது, அவங்களால ஹேண்டில் பண்ணுறதுக்கு மேலே பணம் வருது. ஐடியலி SIP ஃபண்ட்ஸ் வந்து இன்ஃப்ளோஸை பீக்கில் க்ளோஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் ஒருத்தரும் பண்ணல. எல்லாரும் வர்ற காசை வாங்கி கொட்டிக்கிட்டாங்க. ஏன்னா அங்கே தானே பணம் வருது, அதை விடுவாங்களா? அது மட்டும் இல்லை, அந்த பணத்தை கொடுக்கணுமா கூடாதாங்கிற கேள்வி நமக்கு தான் வரணும், வாங்கணுமாங்கிற கேள்வி அவனுக்கு வரக்கூடாது. ஏன்னா எப்போவுமே இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பையர் பிவேர் அப்படின்ற அடிப்படையில் தான் செய்யப்படுகிறது. சரி, ஸோ நம்ம தப்பான நேரத்தில் பணம் கொடுக்குறோம், அவங்க உடனே வாங்குறாங்க. அவங்க தொடர்ந்து வாங்குறதுனால விலை அதிகம் விழாமல் இருக்கிறது. சில நேரங்களில் விலை மேலே கூட போகுது. ஸோ ரிட்டர்ன்ஸ் அந்த ஃபண்ட்ஸில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. யார்கிட்ட யார்கிட்ட ஃபண்ட்ஸ் ரெகுலராக உள்ளே வருதோ, SIP மூலமாக பணம் வருது இல்லையா, அவன் பர்ஃபார்மன்ஸ் ஸ்லைட்லி பெட்டராக இருக்குது. ஸோ ஸ்மால் கேப்பில் நான் கம்பேர் பண்ண இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கான்னு ஏதாவது ஒரு ஃபண்டு தெரிஞ்சால் அவனுடைய ஃப்ளோஸை பாருங்கள், அவன் ஏன் பர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறது தெரிஞ்சிடும். அடுத்தது இன்னொரு செட் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு பணம் வெளியே போயிட்டு இருக்கு. ஸோ எல்லா SIP ஃபண்ட்ஸும் எல்லா ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸுக்கும் வரல, அதை முதல்ல புரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, எல்லா ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸுக்கும் ஏயூஎம் ஏறல, நிறைய பேருக்கு ரிடம்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த கடந்த மூன்று ஆண்டுகள்லேயே பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தும் கூட நிறைய ஃபண்ட்ஸுக்கு ரிடம்ஷன் வந்திருக்கு, பணம் வெளியே போயிருக்கு. யார் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க? ஆப்வியஸாக ரீட்டைல் இன்வெஸ்டரில் கொஞ்சம் பெரிய இன்வெஸ்டர்லாம் பணத்தை வெளியே எடுத்துட்டாங்க. இன்றைக்கி ரீட்டைல் இன்வெஸ்டர் தொடர்ந்து பணத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ரிடம்ஷன் வரக்கூடிய ஃபண்டு எப்போவுமே பணம் ப்ரெஷரில் இருப்பான், ஷேரை வித்தாகணும். ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். ஸ்மால் கேப் யூனிவர்ஸ், அதாவது என்னென்ன பங்குகள் எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்றதே ஒரு சின்ன வட்டம் தான் வரும், நானூறு பங்குகளுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இதில் யாருக்கு ரிடம்ஷன் இருக்கோ அவன் பங்குகளை விற்று போயிட்டு இருக்கானாக்கா அதுவே அந்த பங்குகள் ஏற விடாமல் செஞ்சிடும்.
ஏதோ ஒரு பாயிண்டில் யாருக்கு பணம் இன்னும் தொடர்ந்து SIP யில் வந்திருக்கோ அவங்களுக்கு ரிடம்ஷன் வந்தாலோ அல்லது இந்த இன்ஃப்ளோஸ் நின்னாலோ அவங்களும் செல்லராக மாற வேண்டியிருக்கும். அப்போ எல்லாரும் விற்க போனால் யார் வாங்குவாங்கன்ற கேள்வியை இன்னை வரைக்கும் யாருமே கேட்கல. என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் சிஸ்டமிக் ரிஸ்க். இந்த சிஸ்டமிக் ரிஸ்க்லேருந்து காப்பாற்றிக்கணும்னா நீங்கள் உங்கள் SIP புக்கை பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். எல்லா பணத்தையும் SIP யில் ஸ்மால் கேப்பில் போட முடியாது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் கூடினா கூட அது லார்ஜ் கேப்புக்கு நேரடியாக பெனிஃபிட் பண்ணும். ஸோ எக்கனாமிக் க்ரோத் எப்போ திரும்பி வருதோ அந்த பாயிண்டில் லார்ஜ் கேப்புக்கு பெனிஃபிட் இருக்கும், பேங்கிங்க்கு பெனிஃபிட் இருக்கும், இந்த மாதிரி நிறைய செக்டர்ஸ்க்கு பெனிஃபிட் இருக்கும். ஸோ உங்களுடைய SIP புக்கில் வெறும் ஸ்மால் கேப் மாத்திரம் வச்சுருந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக நீங்கள் அதை மாற்றி அமைக்க வேண்டும். வேறு தீம்ஸ்க்கும் லார்ஜ் கேப்புக்கும் நல்ல ஒரு பார்ட்டிசிபேஷன் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதுவே போர்ட்ஃபோலியோக்கு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். சரி சார், நான் இந்த பண்ணியிருக்கேன் ரெண்டு வருஷம், அதை என்ன பண்ணுறதுன்னா அதை எவாலுவேட் பண்ணிவிட்டு அதில் என்ன மேல் நடவடிக்கை எடுத்தால் உங்களுக்கு நல்லதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நடவடிக்கையை நீங்கள் எடுக்கணும். ஆனால் சும்மா உட்காந்துக்கிட்டு இதையே செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்த ரெண்டு மூணு வருஷத்தில் நமக்கு ஒரு பெரிய சோதனை காலம் அமையலாம். அப்போ என்ன ஆகும், இன்னும் இன்றைக்கி இருக்கிறதோட கீழே போச்சுன்னா நமக்கு நம்பிக்கை இழந்துருவோம். எப்போவுமே நம்பிக்கையை இழக்கிற பாயிண்ட் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடியே நம்ம சுதாரிச்சுக்கணும். எங்கே பணம் போடணும், எங்கே சேஃப்டி, எங்கே சேஃப்டியோட ரிட்டர்ன்ஸ், இதெல்லாம் கணித்து அந்த இடத்துல பணம் போடுறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு உரிய நேரத்தில் வர வேண்டும். லேட்டாக வந்து பிரயோஜனம் இல்லை. புரியுதா உங்களுக்கு? லேட்டாக வந்தால் என்ன ஆகும்னாக்கா இன்னும் இறங்குனதுக்கப்புறம் நீங்கள் முடிவுகள் எடுப்பீங்க. அந்த முடிவுகள் நல்ல முடிவுகளாக அமையாது. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே போட்ட பணத்தை இருக்க விடலாமா சார் அங்கே அப்படின்னா, ஒருவேளை அந்த போர்ட்ஃபோலியோ நல்லா இருந்தாக்கா நீங்கள் இருக்க வைக்கலாம், அதே இடத்துல வச்சு வைக்கலாம். இன்னும் இறங்கும் போது வேணால் கொஞ்சம் லம்சம் பண்ணலாம். இந்த பாயிண்ட்லேருந்து எப்போ இதெல்லாம் மாறும், வேல்யூவேஷன் எங்கே பாட்டம் அவுட் ஆகும்னு தெரியாமல் தொடர்ந்து SIP பண்ணுறது லாஜிக் இல்லை. அதனால தான் இந்த ஸ்பேஸில் ரொம்ப புல்லிஷாக நான் இருந்தால் கூட இதில் கையாளப்பட வேண்டிய வழிமுறைகள் வித்தியாசமாக இருக்க வேண்டும். எல்லாரும் பண்ணுறதை பண்ணி நம்ம ஜெயிக்க முடியாது. நாம் கொஞ்சம் தள்ளி நின்று யோசிக்கணும், மாற்றி யோசிக்கணும், மாற்றி யோசிக்கிறத இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணால் தான் நமக்கு எதிர்பார்த்த ரிட்டர்ன் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஸ்மால் கேப் அப்படின்னாலே ஒரு இருபது பர்சன்ட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் போயிருக்கலாம், இல்லை அதை விட அதிகமாக பண்ண முடியுமான்னு. அதை பண்ணணும்னா நிச்சயமாக நீங்கள் அதை உங்களுடைய பிஹேவியர் மூலமாக தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். கண்ணை மூடிக்கிட்டு பிளைண்டாக ஒரு investing ஸ்ட்ராட்டஜியை பண்ணாக்கா நிச்சயமாக ஜெயிக்காது. ரொம்ப அவேராக என்ன செய்யணும்னு புரிஞ்சுக்கிட்டு எப்பெல்லாம் அது அட்வர்ஸ் ஆகுதோ அந்த இடத்துலலாம் கொஞ்சம் டெசிஷன்ஸ் எடுத்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் கிராஜுவலாக பில்டப் பண்ணணும். அந்த கிராஜுவலாக பில்டப்புங்கிறது ரொம்ப பொறுமையான ஒரு ப்ராசஸ். அந்த ப்ராசஸை நீங்கள் செஞ்சால் தான் உங்களால் அந்த SIP யில் ஜெயிக்க முடியும்.
சரி சார், இப்போ என்ன SIP பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓவர் எக்ஸ்போஷர் நீங்கள் குறைச்சிக்கிட்டிங்கன்னா லார்ஜ் கேப்லேயும் சரி டெட்லேயும் சரி நீங்கள் ஒரு SIP பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. என்ன சார் டெட்டெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் வட்டி விகிதங்கள் கூடி வருகின்றன. எங்கேயோ ஒரு இடத்துல பீக் அவுட் ஆக போகுது. பீக் அவுட் ஆன பிறகு ஸ்லோவாக இறங்கும். இப்போலேருந்து அந்த பீக் வரைக்கும் SIP பண்ணிவிட்டு மறுபடியும் இறங்கும் போது நீங்கள் டெட்டில் SIP பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு டெட் ரிட்டர்ன்ஸ் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஏழு ஏழுலேருந்து கூடும். எவ்வளோ கூடும்னு இன்றைக்கி சொல்ல முடியாது. ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கூட கூட நமக்கு இன்னும் தெளிவு கிடைக்கும். அப்போ அந்த பாயிண்டில் ஒரு லம்சமையும் பண்ண முடியும். ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் டெட்டில் இன்றைக்கி SIP பண்ணுறதுக்கான ஒரு முகாந்திரம் இருப்பதாக நான் பார்க்கிறேன். அதே போல் லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிச்சயமாக முகாந்திரம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை க்ரோத் ஸ்லோ டவுன் ஆனால் கூட நீங்கள் லார்ஜ் கேப்பில் இன்னும் தைரியமாக தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். அந்த கான்ஃபிடன்ஸை வச்சு நீங்கள் இன்னும் லோவர் வேல்யூவேஷனில் நிறைய பொசிஷன் பில்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மிக்ஸ் கரெக்டாக எஸ்டாப்ளிஷ் ஆகணும். லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் நான் வெறும் ஸ்மால் கேப் பண்ணேன், அதில் தான் மேக்ஸிமம் பண்ணேன், அந்த லாஜிக்கெல்லாம் இன்றைக்கி எந்த அளவுக்கு உதவுன்றது கொஸ்டின் மார்க் தான். ஆனால் இன்றைக்கி வேறு விதமான ஒரு அணுகுமுறை எடுத்தீங்கன்னா உங்களுடைய SIP புக்கை மாற்றி அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முடிவுகள் நல்ல ஒரு பலனை கொடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். சார் பழைய முடிவு என்ன பண்ணுறது சார், வெளியே எடுத்துடலாமா அப்படின்னா ஒவ்வொரு முடிவினுடைய பாயிண்டர்ஸை பார்த்து, ஃபண்டமெண்டல்ஸை பார்த்து, வேல்யூவேஷனை பார்த்து என்ன செய்யணும்னு நீங்கள் டிசைட் பண்ணணும். சிலதை கண்டினியூ பண்ணலாம், சிலதை வெளியே எடுத்துட்டு வேறு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனையும் கரெக்டாக மெஷர் பண்ணி நீங்கள் எடுக்கணும். கண்மூடித்தனமாக டெசிஷன் எடுக்கக்கூடாது. அதே போல் முன்னாடி எடுத்த டெசிஷனையும் கண்மூடித்தனமாக தொடரக்கூடாது. ஏதோ ஒரு பாயிண்டில் அதை மாற்றப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அந்த மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும். இதுதான் என்னுடைய simple advice on changing your S I P portfolio. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. மாற்ற நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மாற்றும் போது we must go to a better place. So நாம் எடுக்கக்கூடிய இன்க்ரிமெண்டல் முடிவுகள், புதிய முடிவுகள், பழைய முடிவுகளை நன்றாக வழிநடத்தி ஒரு புதிய இடத்திற்கு, ஒரு நல்ல இடத்துக்கு நம்ம எடுத்து போகணும். அதுதான் இந்த SIP ரீஸ்ட்ரக்சரிங்கினுடைய தேவையே. அதனால தான் நம்ம அதை செய்யறோம். அந்த ஒரு குறிக்கோளுக்காகத்தான் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம். அந்த குறிக்கோள் நிறைவேற என்னென்ன முடிவுகள் எடுக்க வேண்டுமோ அவற்றை ஏற்படுத்தி நம்முடைய முதலீட்டு பயணத்தை வெற்றி பயணமாக மாற்றிக்கொள்ள முடியும். அப்படி ஒரு பயணத்தை இணைந்து உருவாக்குவோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.